சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை தொலைபேசியில் ஒட்டுமொத்த அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைப்பதற்காக பேசியுள்ளார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 30 நிமிடங்கள் ஓ பன்னீர்செல்வத்திடம் பிரதமர் மோடி அவர்கள் உரையாடியுள்ளார். அதிமுகவில் பாஜக கூட்டணி வைத்ததற்கு மிக முக்கியமான காரணமே தென் மாவட்டங்களில் பல இடங்களை வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகவும், இதுவரைக்கும் அதிமுக நோட்டா பாஜக இவர்களுக்குத்தான் போட்டி என்று அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளுமே விமர்சனம் செய்ததும் வரலாறு உண்டு. ஆனால் இப்பொழுது அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி வருகிறது, அதுவும் அதிமுகவின் அழைப்பில் கூட்டணி வருகிறது என்றால் பாஜகவின் ஆளுமையும் மத்தியில் இருக்கக்கூடிய அதிகாரமும் காரணம். ஆனால் கூட்டணி வைத்தால் மட்டும் போதுமா? வெற்றியடைய வேண்டாமா? வெற்றியடைவதற்கு உட்கட்சி மோதல் இருந்தால் எப்படி வெற்றியடைய முடியும்? அதிமுகவில் உட்கட்சியில் தலையிட மாட்டோம் என்று அமித்ஷா அவர்கள் பலமுறை தெரிவித்துவிட்டார். ஆனால் தேர்தல் நெருங்கிவிட்டது. திடீரென்று ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு இல்லை என்பதை தெரிவித்துவிட்டார்கள். அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடாது. இரண்டாவதாக நாங்கள் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நிச்சயம் அதிமுகவிற்கோ அல்லது அதிமுகவின் கூட்டணிக்கோ ஆதரவுகளை எங்களால் கொடுக்க முடியாது என்று தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டனர். இதனால்தான் இவர்களது ஆதரவு தேவை என்ற காரணத்தினால் பிரதமர் மோடி அவர்கள் தொலைபேசியில் ஓபிஎஸ்ஐ தொடர்பு கொண்டு பேசியுள்ளார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவில் நீங்கள் மீண்டும் வருவீர்கள், அதிகாரம் படைத்த பதவியை பெறுவீர்கள் என்று மோடி அவர்கள் ஓபிஎஸ்ஸிடம் தொடர் தொலைபேசியில் பேசியிருப்பதாக தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல்பாடுகள் தற்பொழுது மிக மிக மோசமாக இருப்பதாகவும், உங்களது ஆதரவு இல்லாமல் அதிமுகவும் கூட்டணி கட்சிகளும் வெற்றியடைய முடியாது என்பதையும் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதுவே ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றும் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் இல்லை என்றால் பாஜக வெற்றியடையாது என்று தகவல் உண்மையா என்பதை தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.